அனைவருக்கும் வணக்கம்ங்க. 5/2/2026 SIVAGIRI CATTLE FARM விற்பனை பதிவுகளில் 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லையும் மேப்லையும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்துங்க. காங்கிரேஜும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. 8.5 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. மாடு வண்டி இருந்தாட்டு இருக்குங்க. நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க. கறவை வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்ச கறவை 5 + 4 ஒரு 9 வரைக்கும் கறந்துருக்குறாங்க. இரட்டை திமிழுங்க, இரட்டை நாடி உடம்பு, காங்கிரேஜும் தார்பார்க்கரும் கிராஸுங்க மாடு. ஈத்து மூணா நீத்து, பல்லு வந்து இப்போ தான் கடைப்பல் சேருதுங்க. 8.5 மாதம் சினைங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் வந்து ஒரு 40லேருந்து 50 நாள் டைம் ஆகுங்க. நல்ல குவாலிட்டியான மாடு தெளிவாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. முதுகில் ஒரே ஒரு சுழிதானுங்க. ஸ்தானத்தை விட்டு கொஞ்சம் பின்னாடி தள்ளி இருக்குது. மற்ற சுழிகள் எல்லாமே ஸ்தானத்தில் இருக்குதுங்க. குறைப்பழுது இல்லைங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல மடியால் சுத்தத்தில் இருக்குதுங்க. உங்களுக்கு நல்ல குவாலிட்டியில் ஹெவி சைஸில் மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 69,000 ரூபாய்ங்க. ஈத்து மூணா நீத்துங்க. சினை 8.5 மாதம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. இரட்டை திமிழ் இரட்டை நாடி உடம்புங்க. வண்டி எருதாட்டம் இருக்குங்க மாடு. உங்களுக்கு நல்ல ஹெவி சைஸில் மாடு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். சந்தை மதிப்பாக சினை இல்லைன்னு சொன்னால் கூட ஒரு 55 ரூபாயிலிருந்து 60,000 ரூபா வரைக்கும் விற்குங்க. அந்த அளவுக்கு ஹெவி சைஸான மாடு. உங்களுக்கு தேவை இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். நேரில் வந்து பார்க்கணும்னா ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து நேரில் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகலாம். ஆன்லைனில் பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிவிட்டு வேண்டாம்னா கூட அதிகபட்சம் அரை மணி நேரம் நீங்கள் கால் பண்ணி சொல்லி திரும்ப உங்கள் அட்வான்ஸை பெற்றுக்கலாமுங்க. நல்ல தரத்தில் பெரும் மாடு வேணும்னா தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. இரண்டாம் நீத்துங்க. ரெட் சிந்தியும் கிர்ரும் கிராஸுங்க. 9 மாதம் சினைங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் 15 to 20 நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து தலையீத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா 4 + 4 ஒரு 8 லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. நல்ல தோல் நைஸான மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இதுக்கும் முதுகில் ஒரே ஒரு சுழி, ஸ்தானத்தை விட்டு கொஞ்சம் பின்னாடி தள்ளி இருக்குங்க. வட இந்திய மாடுகளுக்கு 90% மாடுகளுக்கு முதுகு சுழி பின்னாடி தள்ளி தான் இருக்குதுங்க. அதில் நம்ம பெரும்பாலும் வட இந்திய மாடுகளுக்கு சுழிகள் பார்க்குறதில்ல. முதுகில் 2 சுழி, அதாவது பாடை சுழி இருந்தால் வாங்குறது இல்லைங்க. நெத்தியில் 2 சுழி இருந்தால் நம்ம வாங்குறது இல்லை. மற்ற கழிப்பு சுழிகள் இருந்தால் நம்ம தொடுறது இல்லைங்க. மற்றபடி மாடுகளுக்கு இந்த மாதிரியான நீர் சுழி இருக்கிறதுனால எந்த பாதிப்பும் கிடையாது. நல்ல தெளிவான மாடு, நல்ல தோல் நைஸுங்க. ரெண்டாம் நீத்து 9 மாதம் செனை, 15லேருந்து 20 நாள் ஆகுங்க கன்று போடுறதுக்கு. கால் அணைக்க வேண்டாம். தலையீத்துலேயே ஒரு 8 லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. பால் தேவைக்காக மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ரெட் சிந்தி கிர் கிராஸில் நல்ல ஹெவி சைஸில் மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம்.
வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தர்றோங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 53,000 ரூபாய்ங்க. ஈத்து ரெண்டாம் நீத்துங்க. சினை 9 மாதம், 15 to 20 நாளில் கன்று போட்டுரும். கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். தலைச்சனில் 8 லிட்டர் கறந்துருக்குங்க. இந்த ஈத்துன்னு 1 லிட்டர் கூடுதலாக எதிர்பார்க்க முடியும். பட்ஜெட் விலையில் மாடு வேணும்னா தாராளமாக வாங்கலாம். விலை 53,000 ரூபாய்ங்க. நம்ம பண்ணைக்கு நேரில் வரணும்னா SIVAGIRI CATTLE FARM அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாம். நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வாங்க. லொக்கேஷன் கரெக்டாக ஃபாலோ பண்ணி வந்திங்கன்னா நம்ம தோட்ட வாசலுக்கே வந்துடுங்க. எப்போ வேணாலும் வரலாம். ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. 6 பல்லுங்க, ரெண்டாம் நீத்துங்க, ரெட் சிந்தி மாடுங்க. இது வந்து ரெட் சிந்தியும் சாகிவாலும் கிராஸுங்க. 9 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா தலையீத்தில் காலையில் 4, சாயங்காலம் 4, 8 லிட்டர் வரைக்கும் கறந்துருக்கு. இப்போ ரெண்டாம் நீத்தில் இருக்குதுங்க. இன்னும் சிறுபால் 2 பக்கம் இருக்குதுங்க. 6 பல்லு ரெண்டாம் நீத்துங்க. ரெட் சிந்தி சாகிவால் கிராஸ் மாடு. 9 மாதம் சினை. கன்று போடுறதுக்கு அதிகபட்சம் 10 நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு தலையீத்துலேயே ஒரு 8 லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. இப்போ ரெண்டாம் நீத்து மாடு நல்ல உடசல், நல்ல சைஸான மாடுங்க. பால் தேவைக்காக வட இந்திய மாடுகள் தேடுறீங்க, சுழி சுத்தமாக, பல்லு பாக்கியாக, ரெண்டாம் நீத்தில் நல்ல மடிகால் சுத்தத்தில் தெளிவாக வேணும்னா தாராளமாக வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 61,000 ரூபாய்ங்க. 6 பல்லுங்க, ரெண்டாம் நீத்து, 9 மாதம் சினை, 10 நாளில் கன்று போட்டுரும். தலைச்சன்லேயே 8 லிட்டர் கறந்துருக்குது. ரெண்டாம் நீத்தில் பெருகுது. விலை 61,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. 5 மாதங்களான சுழி சுத்தமான ஜோடி மயிலை காளை கன்றுகள்ங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லை. ரெண்டும் நல்ல கூர்வாரான காளை கன்றுகள். ஜோடியாக காங்கேயம் காளை கன்றுகள் ஒரு 5 மாதத்த கன்று ஜோடியாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். இரண்டும் குடல் புழு நீக்கம் பண்ணியாச்சு. ரெண்டும் ஒன்றை கண்ட மாதிரியே இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குது.
நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. வெளிச்சத்தில் வந்து தெளிவாக பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். வீடியோ பார்க்குறவங்க டிஸ்பிளேல மேலே இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. இந்த ஜோடி விற்பனை, இந்த ஜோடி மயிலை காளை கன்றுகளோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. ஏன்னா ரெண்டு கன்றும் நல்ல குவாலிட்டியான கன்றுகள், இரண்டு கன்றுகளும் சேர்த்து விலை 29,000. சுழி சுத்தமாக இருக்குது. 5 முடிஞ்சு 6 மாதம் கன்றுக்கு வயசாகுதுங்க. முறையான குடல் புழு நீக்கம், முறையான அடர் தீவனம் 2 நேரம் வச்சிங்கனாலே கன்றுகள் தெளிவாக வந்து சேர்ந்துருங்க. இந்த மாதிரியான காளை கன்றுகள் நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. ஆனால் ஜோடி கன்றுகள் விற்பனைக்கு கிடைக்கிறதே இல்லைங்க. ஏன்னா மாடுகளோட எண்ணிக்கை படிப்படியாக குறையிறதுனால கன்றுகளும் தரமான கன்றுகள் விற்பனைக்கு வர்றதில்லை. நம்மளும் பதிவுகளை கொண்டு வர முடியறது இல்லைங்க. லோ பட்ஜெட்டில் காளைக்கன்று வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாம் நீத்து செவலை மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் வந்து சினை உறுதி ஆகலைங்க. ஒரு கன்றுக்குட்டி விலையில் மாடு வாங்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு இந்த மாடு நீங்கள் தாராளமாக தேர்வு பண்ணலாம். போன ஈத்து செவலை கன்று கிடாரி கன்று போட்டிருந்ததுங்க. கால் அணைச்சி கறந்துருக்காங்க. காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று தெளிவாக கறந்துருக்குதுங்க. இப்போ ரெண்டாம் நீத்தில் இருக்குது செவலை மாடுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் வந்து சினை உறுதி ஆகலை. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. சந்தை மதிப்பில் மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க, ஒரு நாட்டு மாடாக வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க, ஈத்து போட்ட மாடாக ஒரு கன்றுக்குட்டி வாங்குகிற விலையில் ஒரு மாடு வாங்கணும், அதுவும் ஈத்து போட்ட மாடாக கொம்பு தலையில் தெளிவாக இருக்கிற மாடாக வேணும்னா தாராளமாக வாங்கலாம். விலை 23,000. ஈத்து ரெண்டாம் ஈத்து. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறவங்க. பாலுக்கு நிற்குங்க. கால் அணைச்சி கறக்கணும். காங்கைங்கன்று போடுங்க. இப்போ சேர்த்திருக்கிறதே உறுதியாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக காங்கைங்கன்று போடுறதுக்கும் உத்தரவாதம் கொடுக்குறோங்க. வாங்கி மேய்க்கிறவங்களுக்கு தெளிவான ஒரு செவலை. விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாநீத்து மயிலை மாடுங்க. நேற்று பிறந்த ஒரு மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. காலையில் 2 சாயங்காலம் 2 தெளிவாக கறந்துக்கலாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. கண்ணுக்குட்டிக்கு முதுகில் ஒரே ஒரு சுழி தான், கொஞ்சம் ஸ்தானத்தை விட்டு பின்னாடி தள்ளி இருக்குதுங்க. ஈத்து மூணா நீத்து மயில மாடுங்க. கன்று வந்து காளை கண்ணுங்க, நேற்று பிறந்த காளை கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைச்சிட்டா எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். கண்ணுக்குட்டிக்கு முதுகில் ஒரே ஒரு சுழி, ஸ்தானத்தை விட்டு கொஞ்சம் பின்னாடி தள்ளி இருக்குது. பாலோட அளவீடு காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துட்டு கண்ணுக்கு ஓரளவுக்கு பால் இருக்கும். கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 43,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் காங்கை மாடு வேணும், நேரம் 2 லிட்டர் கறவையில் இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து கறந்து பார்த்தும் வாங்கலாமுங்க. நேரில் வந்து கறந்து பாருங்கள். பாலுக்கு நிற்கலினாலோ குறைஞ்சபட்சம் 1.5 லிட்டருக்கு கீழே இருந்தாலோ உங்கள் அட்வான்ஸை திரும்ப கொடுத்துடலாமுங்க. ஏன்னா நம்ம 1க்கு 2 தடவை செக் பண்ணி தான் நம்ம பதிவாகவே கொண்டு வர்றோங்க. நேற்று கன்று போட்டது, நேற்றும் வந்து நம்ம சீம்பால் கறந்துட்டோம். இன்றைக்கி மீண்டும் சீம்பால் கறக்கிறோம். எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வந்து கறந்து பார்த்து வாங்கிக்கலாம். விலை 43,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, முதல் ஈத்துங்க, நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான மயில மாடுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, முதல் ஈத்துங்க, 10 நாள் ஆன காலக்கண்ணோட மயில காலக்கண்ணோட இருக்குதுங்க. தலையீத்து மாடு. இதற்கு முன்னாடி வச்சுருந்தவங்க கண்ணை வந்து ஊட்ட விட்டுட்டு கண்ணை கொஞ்சம் பிடிச்சி கட்டிக்கிட்டு கால் அணைக்காமல் அப்பப்போ கறந்துட்டு இருந்திருக்கிறாங்க. நம்ம முறையாக வீடியோ முழுமையாக எடுக்கணும் அப்படிங்கிறனால புது இடம் புது சூழல் இன்றைக்கி வந்து முழுசாக நமக்கு பால் கறந்து காட்டணுங்கிறதுக்காக கால் அணைச்சி நம்ம கறக்குறோங்க. நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான கிடாரிங்க. 4 பல்லுங்க, முதல் ஈத்துங்க, 10 நாள் ஆன காலக்கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைச்சிட்டா எந்த தொந்தரவும் இல்லைங்க.
காம்பு காம்பு அருமையான இடைவெளிங்க. ஒரு காம்புக்கு இன்னொரு காம்புக்கும் கறக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு இடைவெளி தெளிவாக இருக்குதுங்க. ஒரு 2 நாள் 3 நாள் ஒரு இடத்துல பக்குவமாக இருந்து ஒருத்தர் சும்மா அதுக்கப்புறம் ஒரு முன்னாடி நின்றுக்கிட்டு கால் அணைக்காமல் பக்குவப்படுத்திக்கிட்டால் வாழ்நாள் முழுவதும் வச்சு கறக்கிறதுக்கு காங்கேயத்தில் நல்ல ஒரு டாப் கிளாஸான மயில மாடுங்க. கண் அருமையான கண்ணு, காலை கண்ணோடு இருக்குதுங்க. பால் நேரம் 2 லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்கும். கண்ணுக்கு போகவே, அதுவும் தலைச்சன்லேயே. மாடு கொம்பு தலையில், திமிழ் அமைப்பில், உடல் வாகில் எல்லாத்துலேயும் டாப் குவாலிட்டியாக இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதற்கு முன்னாடி வச்சுருந்தவங்க பால் கறக்கிற வீடியோ வேணாலும் நம்ம வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியும். நம்ம கறக்கிற வீடியோவை இதில் தெளிவாக நம்ம போட்டிருக்கிறோமுங்க. ஒரு முறைக்கு இருமுறை வீடியோ முழுமையாக பாருங்கள். காங்கை மாடு விருப்பப்படுறீங்க, பல்லு பாக்கியில் மாடு வேணும், காலக்கண்ணோட நல்ல அழகு லட்சணத்துலேயும் இருக்கணும், சுழி சுத்தமாக ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி இருக்கணும், காம்பு காம்பு இடைவெளியோட எல்லா பொறுப்புலையும் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணியும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. மற்ற நிலவரங்களுக்கு டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.